அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கறது நாங்க இங்க கூட பாக்குறோம் எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே பேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு அதனால இப்ப வந்து உங்களுக்கும் நிறைய தெரியுது எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள் அங்க வந்து எந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் அப்படிங்கறத பாக்குறீங்க இதை நாங்க ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம் உண்ணாவிரதம் நடத்தினா அனுமதி இருக்காது ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது பேனர் வச்சா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நாங்க இங்க பாத்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும் பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க அந்த பிங்க் பஸ் வச்சு எப்படியாவது லேடிஸ் ஏமாத்தணும்னு பாக்குறாங்க ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்ல ஒண்ணு அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்று போகுது அதனால பிங்க் பஸ் சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும் இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லைன்னு புரிஞ்சுக்கணும் அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்கு அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட் கேஸ் நடக்குது அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சி அரசு குலியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறதை யோசிக்கணும். நாங்க தேர்வை நடத்துவோம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுங்க ஒரு எலெக்டட் கவர்மெண்ட் கோர்ட்ல என்ன ग्राउंडல ஸ்டே குடுக்குறாங்க கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்படைமையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம். டிம்கே கவர்மெண்ட் வரையது எக்ஸாம் இருக்கு. இன்று ஒரு விசேஷமான நாள் நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்த தினம் மத்திய அரசாங்கத்தில் இன்று ஒரு புதிதான ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள் அதிலும் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்களுடைய உடல் நலனுக்காக ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் இந்த திட்டத்தின் வாயிலாக இன்று எழுபத்தி ஐந்து ஆயிரம் மருத்துவ முகாம்கள் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது இந்த பிறந்த தின பரிசு இந்த நாட்டினுடைய மகளிருக்காக மத்திய அரசினுடைய இந்த மருத்துவ முகாம்களில் கோடிக்கணக்கான பெண்கள் போகிறார்கள் ஒரு காம்ப்ரிஹென்சிவான ஹெல்த் கேம்ப்பா வந்து இது நடந்துட்டு இருக்கு இது வழக்கமாக இருக்கின்ற மருத்துவ பரிசோதனைகள் சர்க்கரை ரத்த அழுத்தம் தோல் பிரச்சனைகள் பல் கண் இந்த மாதிரி இருக்கிறதோட சேர்த்து உணவு பழக்கத்துக்காக அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய செஷனும் இருக்கு அதிலும் ஃபார் லோக்கல் அப்படின்னு சொல்றமே உள்ளூர் பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படிங்கிற வகையில் உள்ளூரில் கிடைக்கின்ற சத்தான உணவு வகைகளை எப்படி சாப்பிடுறது அதே போல மாதவிடாய் சுகாதாரம் போஷன் அபியான் அந்த செயலியினுடைய துவக்கமும் இன்னைக்கு வந்து நடக்க இருக்கு அதனால ஒரு முழுமையான த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு பெண்ணினுடைய உடல் நலத்திற்காக இன்று ஆரோக்கியமான மகளிர் வலிமையான குடும்பம் என்கின்ற ஒரு திட்டம் ஒரு இயக்கத்தை போல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கோவை மாநகர் மாவட்டத்தில் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியிலே இன்று புலியகுளம் பகுதியில் மகளிர் அணியினுடைய மாநில தலைவர் திருமதி கவிதா ஸ்ரீகாந்த் அவர்களும் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவர்கள் இன்னும் எங்கள் கட்சியினுடைய பல முக்கிய நிர்வாகிகள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த மருத்துவ முகாமை துவங்கி வைத்திருக்கிறோம் இந்த மருத்துவ முகாம் அதிலும் எங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் பி மருத்துவமனை மற்றும் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலோடு இணைந்து மாதத்திற்கு குறைந்தது இரண்டு மருத்துவ முகாமாவது இந்த பகுதியில் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் இன்று பிரதமருடைய பிறந்தநாள் பரிசாக முழுக்க முழுக்க பெண்களுக்காக இந்த சிறப்பு மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்திருக்கிறோம் இன்று காலையிலிருந்து பல்வேறு சேவை நிகழ்ச்சிகள் அதாவது செப்டம்பர் இருந்து அக்டோபர் இரண்டு வரை இருவார காலம் சேவா பக்வாடா என்று ஹிந்தியில் சொல்றது சேவை இருவார நிகழ்ச்சிகள் இன்றையிலிருந்து துவங்குகிறது இன்னைக்கு காலையில் கூட எங்களோட கட்சியோட நிர்வாகிகள் அல்ல பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுளுக்காகவும் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் அன்னதானம் சிறப்பு வழிபாடு இவற்றையெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம் ஒவ்வொன்றும் நடந்து கொண்டிருக்கிறது ரத்த தான முகாம் பாரதிய ஜனதா கட்சி கடந்த ஆண்டும் சரி அதற்கு முன்பாகவும் சரி ரத்த தான முகாம்கள் வாயிலாக கின்ன சாதனையை ஏற்படுத்தினோம் இப்போது எங்களுடைய சாதனையை நாங்களே முறியடிக்கிறோம் இந்த வருடமும் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரே சமயத்தில் அதிகமான ரத்த தானம் நடக்கின்ற நிகழ்வும் இன்றிலிருந்து துவங்குகிறது இதன் வாயிலாக உலகத்திலேயே அதிகமாக ரத்த தானம் கொடுத்திருக்கின்ற நாடு என்கின்ற பெருமையும் இந்தியா போகிறது இவை இல்லாமல் மரம் நடுதல் சுற்றுப்புற சூழல் விழிப்புணர்வு தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் கோவை மாநகர் மாவட்டத்தில் மோடியின் தொழில் மகள் என்கின்ற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வருகின்ற இருபதாம் தேதி நடக்க இருக்கிறது இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கு இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஒவ்வொரு பூத்திலேயும் இருந்து தொழில் முனைவோராக மாறுகின்ற அல்லது தொழில் முனைவோராக இருக்கின்ற மகளிருக்கு உதவி செய்கின்ற வகையில் கிட்டத்தட்ட பதிமூன்று வகையான உபகரணங்கள் பதினைந்து வகையான உபகரணங்கள் அதாவது தையல் மிஷின் அயன் பாக்ஸ் கமர்ஷியல் வெட் கிரைண்டர் இந்த மாதிரி பதினைந்து வகையான உபகரணங்களை வழங்கக்கூடிய மோடியின் தொழில் மகள் நிகழ்ச்சி இருபதாம் தேதி கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற இருக்கிறது இதற்கு மாநிலத்தினுடைய தலைவர் திரு நயனா நாகேந்தன் அவர்களும் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்களும் முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அன்று பெண் தொழில் முனைவோர்களுக்கெல்லாம் மோடியின் தொழில் மகள் என்கின்ற அடையாளத்தோடு அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக இந்த சேவை காலத்தில் அந்த சிறப்பு நிகழ்வும் கோவையிலே நடைபெற இருக்கிறது தமிழகத்தில் இன்று சேவை இருவார நிகழ்ச்சியின் வாயிலாக லட்சக்கணக்கான மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேவை செய்கின்ற பிரம்மாண்டமான நிகழ்வுகளை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது இன்னும் அடுத்த நிகழ்ச்சி கூட ரத்ததான முகாம் இருக்கு அங்கெல்லாம் நாங்கள் போக போறோம் நாடு முழுவதும் அரசியல் என்றால் அதிகாரம் மட்டுமல்ல சேவை என்பதுதான் உயர்ந்த லட்சியம் என்கின்ற நோக்கில் பாரதிய ஜனதா கட்சி செயல்படுகிறது அதனால்தான் எங்களுடைய தலைவருடைய பிறந்த நாளை கூட சேவை தினம் என்று மக்களுக்கு நெருக்கமாக சென்று அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அதற்காக உதவி செய்கின்ற இந்த நிகழ்வுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைத்து நடத்திக் கொண்டிருக்கிறது அரசியல் ரீதியாக இந்த முறை தமிழகத்திலிருந்து இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்களை அவருக்கு பரிசாக அடுத்த பிறந்த நாளின் போது கொடுப்போம் அதுல எந்த மாற்றம் கிடையாது வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய அடுத்த பிறந்த நாளின் போது சட்டப்பேரவைக்குள்ளாக இருப்பார்கள் அந்த உறுதிமொழியை நாங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிறோம் டபுள் இரட்டை இலக்கத்தில் ஆமா நிச்சயமா அரசியல பேசுபொருள் தான் தமிழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் தமிழகத்தில் எங்களுடைய கூட்டணிக்கு தலைமை ஏற்றிருக்க கூடியவர் அவர் போய் எங்க கூட்டணி தலைவர் தானே பாப்பாரு எங்க கட்சி தலைவர்கள் தானே பாக்கணும்

நீங்கெல்லாம் அரசியல் நிறுவர்கள் தானே டெல்லியில இன்னும் கூட கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல அங்கெல்லாம் போகல எங்ககிட்டதானே வராங்க சந்தோஷம் தானே அரசியல் கட்சி பிரச்சாரம் அப்படிங்கறது நாங்க இங்க கூட பாக்குறோம் எங்களோட பேனர் அதிகமா வைக்க விட மாட்டாங்க கட்சி கொடி அதிகமா கட்ட விட மாட்டாங்க இதெல்லாம் வந்து இங்க தமிழ்நாட்டுல நாங்க ஏற்கனவே பேஸ் பண்ணிட்டு இருக்கிறதா இப்ப புதுசா அரசியல் கட்சி அவர் ஆரம்பிச்சிருக்காரு அதனால இப்ப வந்து உங்களுக்கும் எவ்வளவு தூரம் தமிழக அரசு மற்ற அரசியல் கட்சிகளுடைய நிகழ்ச்சிகளுக்கு கெடுபிடி காட்டுகிறார்கள் விதிக்கிறார்கள் ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கோம் உண்ணாவிரதம் நடத்தினா அனுமதி இருக்காது ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி இருக்காது பேனர் வச்சா அரெஸ்ட் பண்ணிட்டு போவாங்க இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் பாத்துட்டு இருக்க தமிழ்நாட்டுல அந்த பிங்க் பஸ் எல்லாம் எனக்காவது வந்து துணை முதலமைச்சர் பாக்கணும் பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க அந்த பிங்க் பஸ் வச்சு எப்படியாவது லேடிஸ் ஏமாத்தணும்னு பாக்குறாங்க ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றது இல்ல ஒண்ணு அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது அதனால பிங்க் பஸ் சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும் இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறது இல்லன்னு புரிஞ்சுக்கணும் அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்கு அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட் கேஸ் நடக்குது அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும் நாங்க தேர்வை நடத்துவோம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலக்டட் கவர்மெண்ட் கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்கறாங்க கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்பட தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அரசாங்கம் டிஎம் கே கவர்மெண்ட் மாதிரி இருக்கு பாஜக எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க இப்பவே சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸ் போயிடும் நிறைய விஷயம் இருக்குதுங்க இன்னும் ரொம்ப டீட்டெயிலா மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க வந்து நிறைய கூட்டம் கூட்டம் தானே நம்ம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பாத்துட்டோம்ல நிறைய பேத்துக்கு